12th Chemistry Lesson 9 Electrochemistry. இந்த வீடியோவிலே சமான கடத்துத்திறன் வரையறு, Define equivalent conductance. இந்த கேள்வியானது ஆகஸ்ட் 2021 இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமான கேள்வி. பார்ப்போம். சமான கடத்துத்திறன் லாம்டா வரையறு. வரையறையை புரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த மின்கலத்தை உற்று நோக்குங்கள். நீளம், அகலம், உயரம் அனைத்தும் 1 மீட்டர் அளவில் உள்ளது. எனவே இந்த மின்கலனின் கன அளவு V metre cube. இரண்டு மின் முனைகளுக்கு இடையே உள்ள தொலைவானது 1 மீட்டர். இந்த மின்கலனில் உள்ள கரைசலின் செறிவானது கிராம் சமான நிறை என்ற அளவில் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. இதை நினைவில் கொண்டு சமான கடத்துத்திறன் லாம்டா வரையறுப்போம். 1 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ள இரண்டு மின் முனைகளுக்கிடையே நிரம்பியுள்ள 1 கிராம் சமான நிறை மின்பகுளி கொண்டுள்ள V metre cube கன அளவு கொண்ட கரைசலின் கடத்துத்திறன் சமான கடத்துத்திறன் லாம்டா என அழைக்கப்படுகிறது. வரையறையை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். 1 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ள இரண்டு மின் முனைகளுக்கிடையே நிரம்பியுள்ள 1 கிராம் சமான நிறை மின்பகுளி கொண்டுள்ள V metre cube கன அளவு கொண்ட கரைசலின் கடத்துத்திறன் சமான கடத்துத்திறன் என்றழைக்கப்படுகிறது. அடுத்த ஷார்ட் வீடியோவிலே சமான கடத்துத்திறனுக்கும் லாம்டா, நியம கடத்துத்திறனுக்கும் கப்பா இடையே ஆன தொடர்பை தெரிந்து கொள்வோம். இந்த ஷார்ட் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளுகின்றேன். மாணவ செல்வங்களே, நன்றி.